ஹலோ பீப்பிள்ஸ், nee naan Kadhal new promo. அபியும் ராகவ் ரெண்டு பேரும் வெளியே போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருப்பாங்க. அப்போ காரை ரவுடிங்க வந்து அட்டமாக நிப்பாட்டிட்டு அவங்களுக்கான வழியை கொடுக்காதே இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ இந்த யாருடா நீங்கள், எதுக்காக இப்படி வழியை அடிச்சிட்டு இருக்கீங்க, போக வழி விடுங்கன்றாங்க. அதெல்லாம் வழி விட முடியாது. என்னது விட முடியாதா, என்னடா ரொம்ப நக்கலாக பேசிட்டு இருக்கீங்கன்ட்டு ராகவ் எவ்வளவோ பொறுமையாக சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் கேட்கறதில்ல. அப்புறம் அபியோடைய கையை பிடிச்சிக்கிறாங்க. ரக்கி பாஸ் என்னால் முடியலன்னு வாங்க. டேய் அவ கையை விடுங்கடா, விட முடியாதா அப்படின்னு வாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் ராகவ் பார்த்தீங்கன்னா ரவுடிங்களால பயங்கரமாக போட்டு அடிச்சிடுறாங்க. அப்புறமா ஒரு ரவுடி பார்த்தீங்கன்னா ராகவ் போட்டு அடிச்சு ராகவோடைய நெஞ்சிலே குத்திடுறாங்க. மயங்கி விழுந்துருவாங்க ராகவ். அபி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஐயோ ராக்கி பாஸ் உங்களுக்கு என்னாச்சு அப்படின்ட்டு அபி ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராகவ் வந்து கண் முழிச்சிடுறாங்க. உங்களுக்கு ஒன்றும் இல்லை தானே? ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்க நடந்த விஷயத்தை பற்றி வீட்டில் யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம். எதுக்காக நீங்கள் அப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க? ஏன் சொல்லிட்டு இருக்கேன்னா தேவையில்லாத வீட்டில் இருக்கவங்க பயப்படுவாங்க, அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். யார்கிட்டயும் இந்த விஷயத்தை பற்றி சொல்ல வேண்டாம் அபி, கொஞ்ச நாள் போட்டோன்னு வாங்க. சரி ஓகே, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் யார்கிட்ட சொல்லக்கூடாதுன்னா அப்போ நான் சொல்கிற டீலுக்கு உங்களுக்கு ஓகேவான்றாங்க. என்ன டீலு? நான் சொல்கிறத நீங்கள் செய்வீங்களான்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறமா நம்ம பிளா பிளானை நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அபி இருந்துட்டு சரி ஓகே நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு அபி வந்து அவங்களுடைய பிளானை சொல்கிறாங்க. கேட்ட ராகவ் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னது இதுதான் பிளான்? ஆமாம், எப்படி என் பிளானு? சூப்பர்ல அப்படின்னுவாங்க. ராகவ் என்ன செய்ய போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.